Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. வேட்டையன் படத்தோடைய ஆடியோ லான்ச் நடக்கும்போது எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம், அது கோரிக்கை வச்ச ஒரு விஷயம் கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பாலிவுட் சைடில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து ஜெயிலர் படம் மாரி இதை விட்டுறக்கூடாது. ஏன்னா பாலிவுட்ல ஜெயிலர் திரைப்படம் பெருசா வசூலாகாம போனதுக்கு அங்கே நிறைய தேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகல, அது பெருசா ப்ரொமோஷனும் பண்ணல சன் பிக்சர்ஸ். அந்த தப்பை நீங்க பண்ணக்கூடாது. இது வந்து அமிதாப் பச்சன் நகர், இது வந்து நேரடி ஹிந்தி படத்துக்கு இணையாக இது வந்து ஒரு ரிலீஸ் செய்ய முடியும் உங்களால, அப்படி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு மூவி, இதை விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ப்ரொமோஷன்ஸ் நீங்க வந்து ஆஃப்லைன்ல குறிப்பா ஆரம்பிக்கணும் மற்ற ஸ்டேட்லலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கையாவே வந்து எழும்பிருந்து தான் சொல்லணும் அந்த டைம்ல. அதை புரிஞ்சுக்கிட்ட லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாகவே அவங்களுடைய ஆஃப்லைன் ப்ரொமோஷன்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்காக ஒரு ட்வீட் ஒன்று இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டிருக்காங்க. திருச்சியிலேருந்து ஆரம்பிக்குது இந்த ப்ரொமோஷன். திருச்சியில் இன்னைக்கு ஈவினிங் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் ரக்ஷன், அதே போல அந்த படத்தில் நடித்த துஷாரா விஜயன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிறாங்க. அங்க வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன் அஃபிஷியலாக கிரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து மற்ற ஸ்டேட்ல கண்டிப்பாக தேவைப்படுது. இன்னைக்கு காலகட்டத்துக்கு என்னதான் பெரிய படம் வந்தாலும் அந்த ப்ரொமோஷன்ஸ் தேவைப்படுது. அதுலயும் குறிப்பா பாலிவுட்ல அது கண்டிப்பா பெருசா தேவைப்படுது. அங்க வந்து அமிதாப் பச்சனுக்குனால அங்க ஈஸி செல்லிங் தான் சொல்லணும். இந்த படம்லாம் ஈஸியா எல்லாருமே வாங்கிட்டு போயிடுவாங்க. அமிதாப் பச்சன் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு, அவ்வளவுதான், வேற கேள்வியே கிடையாது, வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா அதற்கான அந்த ஸ்டெப்ஸ் இவங்க எடுக்கணும் லைக்கா நிறுவனம். அது எந்த அளவுக்கு அவங்க இன்னும் அதை வந்து ஃபாஸ்டன் பண்ணி எடுக்கிறாங்களோ, இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் தான் இருக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. எவ்வளவு சீக்கிரமா அதுல இறங்கி வேலை செய்யறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் அங்க வந்து சிங்கிள்ஸ் மல்டிபிள் தேட்டர்லாம் மல்டிபிளெக்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஜப்பான்ல தலைவரோட கோட்டை அங்கேயும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ரசிகர் எல்லாருமே. அங்க விஜய் சித்து அவர்கள் அவருடைய அந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இப்ப அந்த வேட்டையன் படத்தோட ப்ரொமோஷன்ஸ் அங்க இருக்கக்கூடிய ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் நின்றுட்டு அவங்க வந்து கவுண்ட் டவுன்லாம் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க ஆட்டோமேட்டிக்கா ஃபேன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணி அங்கேயும் வைரல் ஆக்கின்னு இருக்காங்க. வெளிநாட்டுல புக்கிங்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஓப்பனிங் வந்து நல்ல புக்கிங் ஆயின்னு இருக்கு. எதிர்பார்த்ததை விடவே நல்ல சிறப்பான ஒரு புக்கிங் நடந்துன்னு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்லாம் போயிடுச்சுனாக்கா நமக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகர்ஸ் அந்த நம்பர்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும், எவ்வளோதான் வந்து அங்கே கலெக்ட் பண்ணிருக்கு ப்ரீ புக்கிங்ஸ்ல அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.